Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம் முதல் 29ஆம் வசனம் வரை. எப்படியெனில் சகோதரரே, நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள். மாம்சத்தின்படி ஞானிகள் அநேகர் இல்லை, வல்லவர்கள் அநேகர் இல்லை, பிரபுக்கள் அநேகர் இல்லை. ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பைத்தியமானவைகளை தெரிந்து கொண்டார். பலமுள்ளவைகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பலவீனமானவைகளை தெரிந்து கொண்டார். உள்ளவைகளை அவமாக்கும்படி உலகத்தின் இழிவானவைகளையும் அற்பமாய் எண்ணப்பட்டவைகளையும் இல்லாதவைகளையும் தேவன் தெரிந்து கொண்டார். மாம்சமான எவனும் தேவனுக்கு முன்பாக பெருமை பாராட்டாதபடிக்கு அப்படி செய்தார். ஆமென், அல்லேலூயா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, உங்களோடும் என்னோடும் இந்த வசனத்தின் மூலம் தேவன் நமக்கு உணர்த்துகிற காரியம் என்னவென்றால், நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்று சொல்கிறார். தேவன் எல்லாரையும் அழைக்கிறார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் இளைப்பாறுதலை தருவேன் என்று சொல்கிறார். எல்லாரையும் ஆண்டவர் அழைக்கிறார். அழைக்கப்பட்ட அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டோரோ சிலர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்க, எல்லாரையும் ஆண்டவர் அழைக்கிறார். அந்த அழைப்பை ஏற்றுக்கொண்டு எத்தனை பேர் உண்மையாய் ஆண்டவர் வழியில் பின்பற்றி நடக்கிறார்கள். மாமிசத்தின்படி ஞானிகள் அநேகர் இல்லை, வல்லவர்கள் அநேகர் இல்லை, பிரபுக்கள் அநேகர் இல்லை. மாமிசத்தின்படி உலக பிரகாரமாக சிந்திக்கிறவர்கள், மாமிசத்தின் கிரியைகளை வெளிப்படுத்துகிறவர்கள், ஞானிகள் அநேகர் இல்லை, வல்லவர்கள் அநேகர் இல்லை, பிரபுக்கள் அநேகர் இல்லை. ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பைத்தியமானவர்களை தெரிந்து கொண்டார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பெரிய பெரிய சயின்டிஸ்ட், பெரிய பெரிய தொழிலதிபர்கள், பெரிய பெரிய எவ்வளவோ காரியங்களை கண்டுபிடிக்கிற பெரிய பெரிய ஆட்கள் எப்படி இருந்தாலும் அவர்களோட ஞானமெல்லாம் ஒன்றுமில்லை என்று ஆண்டவர் வெளிப்படுத்துறதுக்காக ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பைத்தியமானவர்களை தெரிந்து கொண்டார். ஒரு அறிவே இல்லாத பேதைகளை ஆண்டவர் அவருக்கென்று எடுத்து பயன்படுத்துகிறார். அல்லேலூயா. அதே மாதிரி பலமுள்ளவைகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பலவீனமானவைகளை தெரிந்து கொண்டார். நான் பயில்வான், நான் பெரிய ஸ்ட்ரென்த்து, என்னால் எல்லாம் கூடுன்னு அவங்க சுய பலத்தில் இருக்கிறவங்கள அவமாக்கும்படி, அவங்கள வெட்கப்படுத்தும்படி தேவன் ரொம்ப பலவீனமான பாண்டம், பலவீனம், என்னால் முடியாத ஆண்டவரே, எனக்கு நான் யாருக்கும் எதுக்குமே, நான் எதுக்குமே தகுதி இல்லை ஆண்டவரே என்று யார் யாரெல்லாம் தன்னை பலவீனமாக பார்க்கிறார்களோ அவர்களை தான் ஆண்டவர் தெரிந்து கொள்கிறார். அல்லேலூயா. இன்னும் உள்ளவைகளை அவமாக்கும்படி உலகத்தின் இழிவானவைகளையும் அற்பமாய் எண்ணப்பட்டவைகளையும் இல்லாதவைகளையும் தேவன் தெரிந்து கொண்டார். ஆமென். உள்ளவைகளை அவமாக்கும்படி, எனக்கெல்லாம் இருக்குது பெரிய செல்வந்தர்கள், அது அதிகார பலத்தில் இருக்கிறவங்க, என்கிட்ட எல்லாம் இருக்குது, என்னால் எல்லாம் சாதிக்க முடியும்னு நினைக்கிறவங்க மத்தியில் அவங்களெல்லாம் அவமாக்குறதுக்காக, அவங்களெல்லாம் ஒன்றும் இல்லை, இது இருக்கனால நீ ஒன்றும் ஷைன் பண்ண முடியாது, நான் பாரு இவங்களை எழுப்புறேன்னு சொல்லி ஆண்டவர் அதுக்கு நேர் ஆப்போசிட்டாக யாருன்னா உலகத்தில் இழிவானவைகள், அற்பமாக எனப்பட்டவர்கள், எல்லாராலும் ஒதுக்கப்பட்டு கைவிடப்பட்டு, நான் எதுக்குமே தகுதி இல்லை, என்னை யாரும் எடுத்து பயன்படுத்த ஒன்றுமே முடியாது, நான் ஒரு நிர்கதியாக இருக்கேன், நான் ஒரு திக்கற்ற ஒரு பாத்திரமாக இருக்கிறேன் அப்படின்னு யார் யாரெல்லாம் ஒதுக்கப்பட்ட லிஸ்ட்டில் இருக்காங்களோ, யார் யாரெல்லாம் இல்லாமல் இருக்கிறாங்களோ அவர்களே ஆண்டவர் தெரிந்து கொள்கிறார். ஆண்டவருடைய திங்கிங்கே வித்தியாசமானது. உன் நினைவுகள் என் நினைவுகள் அல்ல என்று சொல்கிறார். உன் வழிகள் என் வழிகள் அல்ல என்று சொல்கிறார். அவருடைய அனாதி தீர்மானம், திட்டம். அதான் ஆண்டவர் சொல்லுகிறார் இந்த மலை பிரசங்கத்திலே பாக்கிய வசனங்கள், அதில் முதலாவது வசனம், ஆவியில் எளிமை உள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்டவர்களுடையது. அப்போ பாருங்க, ஆவியில் எளிமை, தாழ்மை, ரொம்ப தன்னை ஹம்பிள் பண்ணி, என்னால் ஒன்றுமே முடியாது, நான் எதுக்கும் பிரயோஜனம் இல்லை, நான் அருகதற்ற பாத்திரமாக இருக்கிறேன், எல்லாராலும் ஒதுக்கப்பட்டு கைவிடப்பட்டு அவ்வளோதான், ஒன்றும் இல்லை, அவ்வளோதான் நினைக்கிறவங்கள தான் ஆண்டவர் எடுத்து பயன்படுத்தி உயரத்தில் கொண்டு போய் நிறுத்துகிற தேவனாய் இருக்கிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவ பிள்ளைகளே, நம்முடைய இருதயத்தின் ஆழத்தை காண்கிற தேவன். நாம் எந்த சூழ்நிலையில் இருக்கிறோம்? நான் எல்லாராலும் ஒதுக்கப்பட்டு இருக்கிற ஆண்டவரே என்று நினைக்கிறீர்களா? எல்லாராலும் கைவிடப்பட்ட லிஸ்ட்டில் இருக்கிறோம்னு நினைக்கிறீங்களா? ஆண்டவர் உங்களைத்தான் எடுத்து பயன்படுத்த தீர்மானித்திருக்கிறார். பாருங்க, நம்ம தாழ்த்தும் போது தாழ்மை உள்ளவர்களுக்கு கிருபை அளிக்கிற தேவன், பெருமை உள்ளவர்களுக்கு எதிர்த்து நிற்கிற தேவன். நம்மளால சுயமா ஒண்ணுமே செய்ய முடியாது. ஆண்டவர் நம்ம கூட இருந்து அவர் நடத்துறாரு. ஆண்டவரே, நான் என்றோ சிலுவையில் அறையப்பட்டாயிற்று, எனக்குள் நீங்க வாழ்ந்து கொண்டிருக்கீங்க, நான் என்னோட சுயனை என்னைக்கோ சிலுவையில் அரைஞ்சாச்சு ஆண்டவரே, என்னை நீங்களே எடுத்து பயன்படுத்துங்க, இனி நான் இல்லை, எனக்குள் நீரே இருந்து நீரே நடத்துகிறீர், உம்முடைய நாமம் ஒன்றை மகிமைப்படட்டும், ஸ்தோத்திர ஆண்டவரே சொல்லி ஆண்டவரை எப்போதும் முன்வைத்து ஆண்டவரை உயர்த்தி நம்மளை தாழ்த்தி அவரை மேன்மைப்படுத்தி நம்மளை தாழ்மைப்படுத்தி நாம் இருப்போம் என்றால் ஆண்டவர் நம்மளை உயர்ந்த அடைக்கலத்திலே கொண்டு போய் நிறுத்த வல்லவராக இருக்கிறார். இப்படிப்பட்ட தாழ்மை உள்ளவர்களை தான் ஆண்டவர் தெரிந்து கொள்கிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நண்பு தேவ பிள்ளைகளே பாருங்க, மாம்சமான எவனும் தேவனுக்கு முன்பாக பெருமை பாராட்டாதபடிக்கு அப்படி செய்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்க, இந்த உலகத்திலே முதல் முதல் உருவான பாவம் என்னவென்றால் பெருமை.
அந்த லூசிஃபர், ஆண்டவர் தேவதூதர்களை உருவாக்கி வைத்திருந்தார். தேவதூதர்கள் அதில் லூசிஃபர் விசேஷித்த பாத்திரம். எப்போதும் ஆண்டவரை துதிக்க வேண்டும், ஆராதிக்க வேண்டும், அவரை தொழுது கொள்ள வேண்டும். அதுதான் அவன் ஒரு ஒர்ஷிப் லீடராக இருந்தான். ஆனால் அவனுக்குள்ளே ஒரு மேட்டிமை வந்தது, பெருமை இருந்தது. நான் எப்போதும் தேவனை ஆராதிக்கணுமா, இந்த ஆராதனைலாம் எனக்கு கிடைச்சா எப்படி இருக்கும், தேவனுக்கு மேலே நான் இருந்தால் எப்படி இருக்குன்னு சொல்லி அவன் இருதயத்தில் நினைத்தான். இருதயத்தில் மட்டும்தான் நினைச்சான். அந்த இருதயத்தில் நினைக்கிறதை தேவன் பார்த்தார், கீழே விழ தள்ளினார். முதலாவது இந்த உலகத்தில் உருவான பாவம் என்னவென்றால் பெருமை. ஆண்டவர் அந்த பெருமைக்கு எதிர்த்து நிற்கிறார். தாழ்மை உள்ளவர்களுக்கு கிருபை அளிக்கிறார். அதனால தான் அந்த மலைப்பிரசங்கத்தில் அந்த பாக்கிய வசனத்தில் முதலாவது சொல்கிறது, ஆவியில் எளிமை உள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அப்படிப்பட்டவர்களுடையது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த தாழ்மையை முன்னாடி வைக்கிறார். பெருமைக்கு எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவருக்கு கிருபை அளிக்கிறார். நாம் ஒவ்வொருவரும் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருவரோடும் அடிமை என்னோடும் ஆண்டவர் வெளிப்படுத்துகிற காரியம் என்னவென்றால் தாழ்மை. நம்மளால் சுயமாக எதுவுமே செய்ய முடியாது. தேவன் கூட இருந்து செய்தால் ஒழிய நம்மளால் ஒன்றுமே செய்ய முடியாது. நம்மளை முழுவதுமாக தாழ்த்துவோம் என்றால் ஆண்டவர் அவருடைய கரத்திலே நம்மளை எடுத்து பயன்படுத்த வல்லவராக இருக்கிறார். நம்மளை ஆண்டவர் தெரிந்து கொண்டிருக்கிறார். அழைக்கப்பட்டவர் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர் சிலர். நாம் நம்மளுடைய அழைப்பை நாம் உணர்ந்து அவருக்காக உண்மையாய் ஓடுவோம் என்றால் ஆண்டவர் நம்மளுடைய இருதயத்தை காண்கிற தேவன் நம்மளை தெரிந்து கொண்டு உயர்ந்த அடைக்கலத்திலே கொண்டு போய் நிறுத்த தேவன் வல்லவராக இருக்கிறார். நாம் இந்த சிந்தையோடு ஒரு புதிய நாளை காண ஆண்டவர் நமக்கு கிருபை தந்தாரே. ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி ஆண்டவர் நோக்கி பார்ப்போமா? ஜெபம் செய்வோம். அன்பும் இரக்கம் நிறைந்த பரம தகப்பனையுமே நன்றியோடு துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த அருமையான நாளைக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே நீங்கள் ஜீவன் தருகிறீர், பலன் தருகிறீர், சுகம் தருகிறீர். நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஆண்டவரே, கடந்து வந்த பாதைகளை திரும்பி பார்க்கிறோம். கண்ணீரோடு கர்த்தாவே உமக்கு நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொரு நாளும் அற்புதமாக அதிசயமாக எங்களை நடத்தி வர கிருபைக்காய் உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஐயா. நன்றி அப்பா. எங்களை முற்றிலுமாக தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம் அப்பா. எங்களால் ஒன்றுமே சுயமாக எந்த ஒரு காரியம் செய்ய முடியாத ஆண்டவரே அப்பா, நீங்கள் கொடுக்குற ஞானம், நீங்கள் கொடுக்குற பலன், நீங்கள் கொடுக்குற கிருபை ஆண்டவரே, உங்களுடைய கிருபை போதும் ஆண்டவரே. எங்களை முழுவதுமாக தாழ்த்துகிற கர்த்தாவே, இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொரு நீங்கள் ஆசீர்வதிங்கப்பா ஆண்டவரே. வாசித்த வேத வசனத்தின்படி ஆண்டவரே அப்பா, ஞானிகளை வெட்கப்படுத்தும்படியாக அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, தேவன் நீர் உலகத்தில் பைத்தியமானவர்களை தெரிந்து கொண்டீர், பலமுள்ளவர்களை வெட்கப்படுத்தும்படியாக உலகத்தில் பலவீனமானவர்களை தெரிந்து கொண்டீர் ஆண்டவரே. உள்ளவைகளை அவமாக்கும்படி உலகத்தின் இழிவானவைகளையும் அற்பமாய் எண்ணப்பட்டவைகளையும் இல்லாதவைகளையும் ஆண்டவரே நீ தெரிந்து கொண்டீர் ஆண்டவரே. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே.
ஆண்டவரே, எங்களை முற்றிலுமாக தாழ்த்துகிறோம். உம்மாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை ஆண்டவரே. சகலத்தையும் அதினதின் காலத்திலே நேர்த்தியாக செய்கிறீர் ஆண்டவரே. இந்த மட்டும் நடத்தின தேவன் நீர் இனிமேலும் நடத்துவீர். இந்த புதிய நாளை காண கிருபை செய்த தேவனே நன்றி அப்பா. இந்த 2025வது வருஷத்தின் ஆண்டவரே அப்பா 11வது மாதம் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் 16ஆம் தேதியை காண கிருபை செய்த தேவனே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம், நன்றி தகப்பனே. இந்த நாளில் கையிட்டு செய்கிற எல்லா வேலைகளும் ஆசீர்வாதத்தை பலப்படுத்தி தாங்கப்பா ஸ்தோத்திரம். எங்களுக்கு விரோதமாக எழும்புகிற எல்லா சத்துருவின் கிரிகளை நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கடிந்து துரத்தி அப்புறப்படுத்துகிறேன். ஹல்லேலூயா அப்பா. எந்த நோக்கத்திற்காக எங்களை இந்த பூமியிலே உருவாக்கினரோ உம்முடைய சித்தம் உம்முடைய தீர்மானம் எங்கள் வாழ்க்கையில் நிறைவேறட்டும் ஆண்டவரே. நன்றி அப்பா. நீர் அப்படியே செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். குடும்பங்களை ஆசீர்வதிங்க அப்பா ஆண்டவரே. சொந்த பந்தங்க உற்றா ஒரு இணைஞ்ச பந்தங்களை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. எங்கள் வேலை ஸ்தலத்தில் வேலை செய்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே அப்பா. எங்கள் தேசத்தை பாதுகாத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. உங்களுடைய வருகைக்கு எங்கள் ஒவ்வொருவரையும் நீங்கள் தகுதிப்படுத்தி வழிநடத்துக்காக நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க, மீதம் முழுதும் பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. முக்கிய துதி கன மகிமையெல்லாம் செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.